கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நாம் தியானிக்கும்படியாக ஆதியாகமம் அதிகாரம் 14 வசனங்கள் 22 மற்றும் 23 நாம் வாசிக்கலாம். அதற்கு ஆபிராம் சோதோமின் ராஜாவை பார்த்து, ஆபிராமை ஐஸ்வர்யவானாக்கினேன் என்று நீர் சொல்லாதபடிக்கு நான் ஒரு சரட்டை ஆகிலும் பாதரட்சியின் வாரையாகிலும் உமக்கு உண்டானவைகளில் யாதொன்றையாகிலும் எடுத்துக்கொள்ளேன் என்று வானத்தையும் பூமியையும் உடையவராகிய உன்னதமான தேவனாகிய கர்த்தருக்கு நேராக என் கையை உயர்த்துகிறேன். இந்த வசனங்கள்ல ஆபிரகாம் சோதோமின் ராஜாவை பார்த்து கூறின சில காரியங்களை குறித்து நாம் வாசிக்கிறோம். இதற்கு முன்பாக என்ன நடந்தது? இந்த அதிகாரத்துல நாம் வாசிக்கும் பொழுது சோதோமின் ராஜா, கொமோராவின் ராஜா, அத்மாவின் ராஜா, செபோயோமின் ராஜா என்று 4 ராஜாக்கள் சேர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அவர்களுக்கு விரோதமாய் வருகிறதான ஒரு 5 ராஜாக்களோடு சேர்ந்து யுத்தம் பண்ணுகிறத நம்ம பார்க்கிறோம். இந்த யுத்தத்துல என்ன நடக்குது? அவர்கள் சோதோமிலும் கொமோராவிலும் உள்ள பொருட்கள் எல்லாவற்றையும், அங்க இருக்கிற ஜனங்கள் எல்லாவற்றையும் அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா சிறைபிடித்து கொண்டு போகிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ ஆபிரகாமின் சகோதரனுடைய குமாரனாகிய லோத்து சோதோமில் குடியிருந்தபடினாலே அந்த லோத்தையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும், மனைவி பிள்ளைகள் எல்லாவரையும் அவர்கள் என்ன பண்றாங்கன்னா சிறைபிடித்து கொண்டு போறாங்க. இந்த செய்தி ஆபிரகாமுக்கு அறிவிக்கப்படுகிறது. ஆபிரகாம் என்ன செய்கிறார்? தன்னுடைய சகோதரனுடைய குமாரன் லோத்தை விடுதலையாக்கும்படியாக, மீட்கும்படியாக அவர் அவரோடு கூட சில மனுஷரை கூட்டிக் கொண்டு அவர்களுக்கு எதிர்கொண்டு போய் அவர்களை முறியடித்து லோத்தையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சோதோமையும் சோதோமில் உள்ள எல்லாவற்றையும் அவர் திருப்பி கொண்டு வருகிறத நம்ம இந்த அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம். அப்ப இந்த காரியங்கள் நடந்த பின்பு அவர்கள் திரும்பி வருகிற பொழுது முதலாவது சாலேமின் ராஜாவாகிய மெல்கிசேதேக்கு என்ன செய்கிறார்? ஆபிரகாமுக்கு எல்லா காரியங்களிலும் அவருக்கு அப்பமும் திராட்சரசமும் கொடுத்து அவர் ஆசீர்வதிக்கிறதை நம்ம பார்க்கிறோம். இதுல ஆபிரகாம் அவருக்கு எல்லாவற்றையும் தசமபாகம் கொடுத்தார் என்கிறத நம்ம அறிந்திருக்கிறோம். இதற்கு அடுத்ததாக ஆபிரகாம் வரும் பொழுது சோதோமின் ராஜா அவனுக்கு எதிர்பட்டு என்ன செய்கிறார்? ஜனங்களை எனக்கு கொடுத்து விடும், பொருள்களை எல்லாம் நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆபிரகாமுக்கு ஒரு ஆஃபர் கொடுக்கறத நம்ம பார்க்கிறோம். ஆனா ஆபிரகாம் பாருங்க என்ன செய்கிறார்? ஆபிரகாம் சொல்லுகிறார், அதை தான் நம்ம இந்த வசனத்துல வாசித்தோம், ஆபிரகாமை ஐஸ்வர்யவானாக்கினேன் என்று நீர் சொல்லாதபடிக்கு. இப்ப எனக்கு ஒரு ஆசீர்வாதம் வருகிறது அப்படின்னா, எனக்கு ஒரு நன்மை கிடைக்கிறது அப்படின்னா, எனக்கு ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கிறது அப்படின்னா, அது பரத்திலிருந்து, என்னுடைய தேவனிடத்திலிருந்து, உன்னதமான தேவனிடத்திலிருந்து எனக்கு வரணும் அப்படிங்கிறதான ஒரு சரியான வெளிப்படுத்தல் ஆபிரகாமுக்கு இருந்தபடினாலே அவர் என்ன செய்கிறார்? மெல்கிசேதேக்கு கொடுத்த ஆசீர்வாதங்களை ஏற்றுக்கொண்ட ஆபிரகாம் சோதோமின் ராஜா கொடுத்த இந்த ஆசீர்வாதங்களை ஏற்றுக்கொள்வதற்கு அவர் மறுக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அப்ப தேவனிடத்திலிருந்து நம்ம ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும் பொழுது தேவனோட உன்னதமான தேவனிடத்திலிருந்து உண்மையான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்ட அனுபவம் நமக்கு இருக்கும் பொழுது கர்த்தர் என்ன செய்வார்? தேவனுக்கு பிரியமில்லாத, தேவனுக்கு சித்தம் இல்லாத ஆசீர்வாதங்கள் அது யார் மூலமாய் நமக்கு வந்தாலும் அவைகளை எல்லாம் வேண்டாம் என்று சொல்லத்தக்கதாக கர்த்தர் நமக்கு கிருபை அளிப்பார். அது ஆபிரகாம் இங்கு செய்ததை நம்ம பார்க்கிறோம். என்ன செய்கிறார்? சோதோமின் ராஜா கொடுத்த எந்த காரியத்தையும் ஆபிரகாம் வாங்கவில்லை என்று பார்க்கிறோம். ஆபிரகாமை ஐஸ்வர்யவானாக்கினேன் என்று நீர் சொல்லாதபடிக்கு என்று சொல்லுகிறார். அப்போ ஆபிரகாமுக்கு ஒன்று தெரியும், என்னை ஐஸ்வர்யவானாக்குகிறவர் என் தேவன். கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனுடைய அவர் வேதனையை கூட்டார் என்று நாம் பார்க்கிறோம். அப்ப நமக்கு வருகிறதான ஐஸ்வர்யம், தேவன் நமக்கு கொடுக்கிறதான நன்மை, அதை தான் நம்ம யாக்கோபு 1:7-17 கூட வாசிக்கிறோம். நன்மையான எந்த ஈவும் பூர்ணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகிறது, அது ஜோதிகளின் பிதாவிடத்திலிருந்து இறங்கி வருகிறது என்று பார்க்கிறோம். அப்ப நமக்கான ஆசீர்வாதங்கள் பரத்திலிருந்து வருகிறதா இருக்கிறது. நமக்கான ஆசீர்வாதங்கள் பிதாவாகிய ஜோதிகளின் பிதாவாகிய தேவனிடத்திலிருந்து வருகிறதா இருக்கிறது. அந்த ஆசீர்வாதங்களை மட்டும் நாம் பெற்றுக்கொள்வோம். தேவனுக்கு பிரியமில்லாத, அவருக்கு சித்தமில்லாத எந்த ஆசீர்வாதங்களை ஆகட்டும், அது எந்த காரியங்களா இருக்கட்டும், அது எந்த மேன்மையா இருக்கட்டும், எந்த உயர்வா இருக்கட்டும், அதை வேண்டாம் என்று மறுக்கக்கூடிய கிருபையை கர்த்தர் நமக்கு தரும்படியாக நாம் தேவனை நோக்கி பார்க்கலாம். ஆபிரகாம் இந்த காரியங்களை செய்த பொழுது ஆபிரகாம் சோதோமின் ராஜா கொடுத்ததான இந்த நன்மைகளை வாங்குவார்னு பார்த்தா அதை வாங்காம அவர் உன்னதமான தேவனுக்கு நேராக தன் கையை மேலாக உயர்த்தினதை பார்த்து தேவன் என்ன செய்தார் தெரியுமா? அடுத்த அதிகாரம் முதலாம் வசனத்துல பார்க்கிறோம். இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு உண்டாகியவர் என்ன சொல்லுகிறார்? ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இப்ப தேவன் என்ன சொல்றாருன்னா, நான் தான் உனக்கு கேடகம், நான் தான் உனக்கு ஷீல்டா இருக்கிறேன், நான் தான் உனக்கு ரிவார்டா இருக்கிறேன், உனக்கான பலன் நானாக இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறத பார்க்கிறோம். அப்போ தேவனுக்கு பிரியமில்லாத சோதோமின் ராஜா எதற்கு அடையாளம் அப்படின்னா, சோதோமின் ராஜா இந்த உலகத்துக்குரிய தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களுக்கு அடையாளமா இருக்கிறான். அப்போ தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களுக்கு நம்ம இடம் கொடுக்காத பொழுது, அந்த ஆசீர்வாதங்கள் நமக்கு வேண்டான்னு நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் என்ன செய்கிறார்? அவரே நமக்கு பலனாக மாறுகிறார், அவரே நமக்கு கேடகமாக மாறுகிறார். அப்ப இப்படிப்பட்டதான காரியங்கள் தேவனுக்கு பிரியமானதை மட்டும், தேவனிடத்திலிருந்து வருகிற ஆசீர்வாதங்களை மட்டும் நாம் பெற்றுக்கொள்ள மனமும் வந்து இருக்கும்படியாக, தேவனுக்கு பிரியமில்லாத எந்த காரியங்களும் நம்முடைய வாழ்க்கையில வேண்டாம் என்று சொல்லத்தக்கதான கிருபையை கர்த்தர் நமக்கு தருவாராக. ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், எங்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். தேவனே, ஆசீர்வாதங்களை உம்மிடத்திலிருந்து மட்டும் நாங்கள் பெற்றுக்கொள்ள, தேவனுக்கு பிரியமில்லாத எந்த நன்மைகளுக்கும் எந்த அது மேன்மைகளுக்கும் கர்த்தாவே நாங்கள் இடம் கொடுக்காதபடிக்கு தேவனிடத்திலிருந்து மட்டும் நாங்கள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கர்த்ததாமே எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்ததாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.